பρού செய்த்தன் இக்க வாரதாiram brat alla stakes <laughs> அ accur MK1 merely skill eben ظன் அமு என் வ செய்யவ survives அக்க வாராம Copyright banks starred 뻥்சுபிட்டுகிறேன் ująர opinம் பரuğதாக முர விகலாம்ார் மறிக்கச்சியற் добр throne கிசaidம் க ஜ <laughs> <laughs> <laughs>

आई लव डेक्सटेड चाप्सी ने मूड या बदलने में तो मोमबत्ती उड़ाने मिली है आह बिता बत्रा लगा रही ओके मतलब कूटेंगे मोमबत्ती इंद्रतोर मिली है मालूम है और बत्रा लगा रही है चुनावी के है आई

ஒரு மூணு லைன் போட்டு கொள்வோம் அந்த மூணை மொத்தமா கூட்டி பார்த்தா நூறு சிக்கிட்ட இருக்கும் அப்போ மக்கள் நினைப்பாங்க எல்லாமே செலவழிக்கப்படும் வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள் உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமூர்த்தி சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையில் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்தார்கள் ஆனால் ஏழைகள் ஏழைகள் போகக்கூடிய வைத்தியசாலை கருத்து வைத்தியசாலை வைத்தியசாலை உங்களுக்கு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள் உதாரணமாக அது மட்டும் இல்ல பல என்னென்ன சொல்றால் வசன வந்து ரங்கி போய் கிளம்ப ஒரு புட்டகம் இந்த விஷயமே இது என்பது பெரிய பாரதமான குற்றம் ஆகவே அரசாங்கம் அந்த பணத்தை செலவடிக்காம அல்லது அதை சரி சொல்றீங்க கௌரவர்கள் கௌரவ ஆளுநர் மற்றும் திரைத்தள தலைவர்கள் அனைவருக்கும் வழக்கம் நான் ஒரு வைத்தியர் ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் கேள்விகள் सिला बैंक के दम वो बोला ना मेरे को तुम भाभी लड़की के बेरुम बेरुम को लेते हैं यार बोले ना वही तीन साल है छह पौधे आई दिन और आई कल एक तो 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 कहाँ सी चेंज बैंक का आता है आर फिर के बंदा दिन और वेर लेफ्टोस बायोसिस एंड द बीआरडी ग्रंथ दाखा लेबोरेटरी कंफर्म करना மேலும் மூவருக்கும் இருந்திருக்கவர்கள் மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும் இன்னும் ஒருவருக்கு வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது இருப்பினும் மேலும் ஐவருக்கும் இந்த ரத்த பரிசோதனை வந்த வந்த புறந்த நாங்கள் சரியாக கூற முடியும்

என்னுடைய ஆர்டிஎச்எஸ் பிள்ளைகளுக்கு தொடங்கி இருபத்தி ஐந்து வருடம் கடமை ஆற்றியிருக்கின்றேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ அமைச்சர்கள் யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவராயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன் இருப்பினும்

இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கு ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் இதை விடுத்து எம்மை பயன்படுத்தி அல்லது முக்கியோத்தர்களை பயன்படுத்தி உள்ளே வந்து விதண்டாபாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த உயரிய சமைப்பே சொல்ல வேண்டியிருக்கின்றது அதுதான் படிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியது நான் படிப்பாளர் இந்த இடத்தில் இருந்து அல்லது வழியில் இருந்தால் அது மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன் ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சபை எடுத்துச் செல்ல வேண்டும் ஆகவே நான் இந்த சபைக்கு செல்லுகின்ற போது நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்கின்ற போது என்னை ஒருவர் விரல் நிறுத்தி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் இந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன் மற்றும் என்னுடைய ஆர்மை அல்ல இங்கே பல உத்தியோசங்களை நீங்கள் படுத்தியீர்களா நீங்கள் ஆஹ் என்ன படுத்தியிருக்கின்றீர்கள் பஜெட் மேனேஜ்மெண்ட் படுத்தி இருக்கிறீர்களா கெட்டு பேருப்பாரு அவர்களை மாத்திரமெல்லாம் பேசுவது என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது என பல உத்தியோகர்களோடு அவரோடு சேர்ந்து ஆகவே கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த போது ஒரு ஒரு பல உத்தியோகர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்கக் கூடாது ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம் இதற்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் வெளிநாட்டு படிப்பிற்கு சென்ற போது இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை டாக்டர் ஜம்னானந்தா என்பவர் ஐம்பது பேரை எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார் அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரசிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனது தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதன மந்திரியும் வேலை செய்ய தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார் ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் பெறுகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடிய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் இந்த சிறுதோய பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் வேலை வாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபாசு கடிதத்தை வழங்க முடியும் வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல நான் சுகாதார அமைப்பிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கிறது தொண்டர்கள் வந்து சில தொண்ணூத்தி ரெண்டு பேர் கடமையாக்கொண்டிருக்கிறார்கள் ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக வைத்தியசாலையில் வைத்தியசாலில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆரணிகள் இருக்கின்றன